கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஏன் தீபம் ஏத்தி வழிபாடு செய்றோம்?
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து கார்த்திகை தீபம் எப்படி உருவாச்சு, ஏன் வந்து நம்ம வீட்டில் வந்து இந்த கார்த்திகை மாசத்துல வந்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறோம், அதுலேயும் கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு வந்து ஏன் வந்து சொக்கப்பனை கொளுத்துறது, இந்த திருவண்ணாமலையில் தீபம் கொளுத்துறது, அதெல்லாம் ஏன் பண்ணுறாங்க, ஏன் இது தொன்று தொட்டு இருக்குது, அதோட உண்மையான காரணம் வந்து என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு சீக்ரெட்டான விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இப்போ கார்த்திகை தீபம்ன்றது அதாவது சூரியன் வந்து விருச்சிக ராசியில் போகும்போது உங்களுக்கு வந்து கார்த்திகை மாதம், சந்திரன் வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டில் கரெக்டாக வருவார். அந்த நேரம் வரக்கூடிய பௌர்ணமி கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்து கார்த்திகை தீபம் நம்ம கொண்டாடுறோம். ஏன் அந்த நேரத்தில் வந்து நம்ம கார்த்திகை தீபம் கொண்டாடுறோம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சூரியன் வந்து நெருப்பு ராசி, நெருப்பு கிரகம், அதாவது நீர் ராசியான விருச்சிகத்தில் போறாரு. அதுவும் சனி நட்சத்திரத்தில் சூரியன் போகும்போது அதீத கனமழை பெய்யக்கூடிய அமைப்பு இயற்கையாக இருக்கு. கனமழை உண்டாகுவதற்கு யாரு காரகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி காரகம். கரும்புகை உண்டாகிறதுக்கு ஒரு மாதிரி இருட்டு சூழல் உண்டாக்குறது வந்து சனி காரகம். சனியும் சூரியனும் பகைதான். சரியா? இப்போ சனியோட நட்சத்திரத்துல சூரியன் செல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இருட்டா நிலைமை உண்டாகுது. அந்த மாதிரி இருள் நிலை உண்டாகிறதுக்கு வந்து காரணம் என்னன்னா, அந்த சூரியன் வந்து சனியோட நட்சத்திரத்துல செல்லக்கூடிய அமைப்பு தான். இருட்டுல மாட்டிக்கிற சூரியனை வந்து வெளி கொண்டு வர்றது யாரால முடியும் அப்படின்னு பார்க்கும்போது அது சந்திரன். சந்திரன் வந்து இப்போ கிருத்திகை நட்சத்திரத்துல செல்லும் போது தான் நம்ம கார்த்திகை தீபம் கொண்டாடுறோம். அதாவது சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 27 நாளும் வந்து 27 நட்சத்திரங்கள் கடந்து வருது. சரிங்களா? மற்ற நட்சத்திரங்கள்ல செல்லும் போது வந்து அந்த சூரியனை வந்து அவர் சேவ் பண்ண முடியல. ஆனா கிருத்திகை நட்சத்திரத்துல தான் செல்லும் போது ஏன் சேவ் பண்றாருன்னா, ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திரத்தின் பலனை தரும். இப்ப சந்திரன் வந்து கிருத்திகைன்றது வந்து சூரியனோட நட்சத்திரம். சந்திரன் வந்து சூரியன் நட்சத்திரத்துல போகும்போது சூரியனுக்கு வந்து வலு வந்து அதிகமா சேருது. ஸோ அப்போ அதுல இருந்து விளக்கு ஏற்றி நம்ம வழிபாடு பண்ற போது அந்த கரும்புகையை அகற்றி அந்த இருளை நீக்கி நம்ம வந்து பண்றது தான் நம்ம கார்த்திகை தீபமா கொண்டாடுறோம். இல்லைன்னா பயங்கர ஒரு பெரிய பனிப்பொழிவோ இல்லை வந்து பெரிய கடும் மழையோ பெரிய இயற்கை சீற்றங்கள் வரக்கூடிய அமைப்புல இருந்து மக்களை காக்கிறதுக்கு நம்ம வந்து அந்த நெருப்பு ஏற்றி தீபம் ஏற்றி வழிபாடு பண்றோம். அதுல வந்து திருவண்ணாமலையில வழிபாடு பண்றது வந்து கரெக்டா ஜோதிட ரீதியான காரணம் வாயிலா தான் அவங்க வந்து அந்த வழிபாட்டு முறையை அவங்க செய்வாங்க. எப்படின்னா, இப்போ வந்து சூரியன்ன்றது தந்தை, சந்திரன்ன்றது தாய். அதாவது சந்திரன்றது பெண், சூரியன்ன்றது ஆண். இப்போ ஒரு உடம்புக்குள்ள ஆண் பெண் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க அப்படின்ற சொல்றோம் இல்லையா, அர்த்த நாரீஸ்வரர் தான் அந்த அமைப்பு. இப்போ வந்து திருவண்ணாமலை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபம் அன்னைக்கு வந்து அர்த்த நாரீஸ்வரர் வந்து காலையில வந்து பரணி தீபம் ஏற்றுவாங்க பரணி நட்சத்திரத்துல. ஈவினிங் வந்து கிருத்திகை நட்சத்திரத்துல கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க மலை மேல. அது ஏத்துறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அர்த்தநாரீஸ்வரர் வந்து ஆடி ரிவர்ஸ்ல வரும்போது சந்திரன் கிருத்திகை நட்சத்திரத்துல போகும்போது சந்திரன் ஏழாம் பார்வையா சூரியனுக்கு ஒளி கொடுக்குறாரு. அதே மாதிரி தான் திருவண்ணாமலையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த அர்த்தநாரீஸ்வரர் ஆடிட்டு வந்து மலை மேலே வந்து இங்கேருந்து அவங்க லைட் அடிப்பாங்க. அப்போதான் அங்கே தீபம் ஏற்றுவாங்க. ஸோ அப்படி ஏற்றும் போது அங்கே வந்து அந்த மலையை சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபுல்லாக கரும் புகையாக தான் இருக்கும். ஸோ அந்த தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் வந்து அந்த புகையெல்லாம் நீங்கி வெளிச்சம் உண்டாகிறன்றது ஒரு ஐதீகம். அதை வழியில கரெக்டாக பண்ணுறாங்க. ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அது உண்டான நிகழ்வு கரெக்டாக இதே மாதிரி தான் நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி தான் நம்ம வீட்லேயும் வந்து மழை பொழிவோட தான் காற்று அடிக்கும், மழை அடிக்கும். அந்த நேரத்துலேயும் வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவோம். பெரும்பாலும் வந்து கார்த்திகை தீபத்துக்கு அப்புறம் வந்து மழை பொழிவு கம்மியாயிடும். அதுதான் வந்து இயற்கையோட அமைப்பு. ஸோ இந்த வழியில இந்த அமைப்புனால தான் நம்ம வந்து இந்த கார்த்திகை தீபம்ன்றது உண்டாச்சு. அதை வந்து நம்ம கரெக்டாக வந்து வழிபாடு பண்ணுறோம். இது எல்லாமே வந்து ஜோதிட ரீதியான காரணங்கள் தான். இதில் இருக்க உண்மையான காரணங்களை நான் முதல் முதல்ல வெளியிட்டிருக்கேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. இந்த மாதிரி ஜோதிடத்தில் ஆன்மீக சம்பந்தமான முக்கியமான விஷயங்களும் என்னோட சேனலில் தொடர்ச்சியாக வரும். தொடர்ச்சியாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.